பஞ்சாயத்து தலைவர் வாழ்க்கை நார பொழப்பா இருக்கு. வீட்டில் நிம்மதியில் வேலையில் ஒரே பிரச்சனை. என்னம்மா மருமோளே?
மாமா வாரீங்களா? ஆபீஸ் போவோம்.
எம்மா எனக்கு இங்கே கொஞ்சம் வேலை நிறைய கிடக்கு பத்துக்கிடு. எல்லாம் முடிச்சுட்டு நான் மதியத்துக்கு மேலே வாரேன்.
ஆ சரி மாமா.
அவ காமாட்சி கையாலெல்லாம் நம்ம எதுவும் சாப்பிட வேண்டாம். மாமாவே வீட்டில் இன்னைக்கு சோறு பொங்கி வச்சுட்டு தான் வந்திருக்கேன். குழம்பு மட்டும் அங்கே பத்து ரூபா கடையில் வாங்கிக்கிடும்.
அத்தை பாவம் மாமா.
அவளா பாவம், நான் தான் பாவம். அவளை அப்படித்தான் கொஞ்ச நாள் போட்டு எடுக்கணும்.
மாமா நாளையில இருந்து வேணா நான் சமையல் பண்ணி வச்சுட்டு ஆபீஸ் கிளம்பட்டா?
சே சே அதெல்லாம் வேண்டாம். இருக்கட்டும் இருக்கட்டும், நானே பார்த்துக்கிறேம்மா.
ஆபீஸ்க்கு டைம் ஆயிருச்சுன்னா கிளம்புறேன் மாமா.
ஆ சரி போ போ.
மாமா இந்த சாட்டர்டே சிவா வாரேன்னு சொல்லிருக்காரு.
நான் தான் வர சொல்லியிருக்கேன். உன் மாமியாருக்கும் எனக்கும் டைவர்ஸு.
ஐயோ பெரிய பெரிய வார்த்தைகள்லாம் பேசாதீங்க மாமா.
இல்லைம்மா, திரிசாவையும் சிவாவையும் வச்சு பேசி முடிச்சு உங்கள் அத்தையை விரட்டணும்.
வேண்டாம் மாமா.
சரிம்மா, அது அப்புறம் பார்ப்போம். நீ கிளம்புமா.
வணக்கம் டார்லிங்.
ஏம்மா மருமவன் நிற்கும்போது இவ எப்படி பேசுதா?
இப்போ போனால ஒரு சுருளி மண்டை, அவ யாரு?
ஏம்மா என் மாவனுக்கு பொண்டாட்டிமா என் மருமவ.
ஏ அப்பா, இவ்வளோ பெரிய மருமவளுக்கா நீங்க மாமனாரு? பார்க்க முப்பது வயசு பையன் கணக்கெல்லாம் இருக்கிறது.
<laughs> சரிம்மா, என்ன விஷயம்?
காதல் கடிதம் கொண்டு வந்திருக்கேன்.
ஏம்மா நான் அன்னைக்கே சொல்லிட்டோம்லாம்மா இதெல்லாம் வேண்டான்னு.
அப்படியெல்லாம் விட முடியுமா? இந்த களவாணிக்கெல்லாம் காசு பூரா புடுங்காம விட மாட்டோம்ல. உங்க மேல உயிரே வச்சிருக்கேன். நீங்க இல்லைன்னா நான் செத்துருவேன். அந்த நிலைக்கு நான் போயிட்டேன்.
இந்த பிள்ளை மனசை நான் கெடுத்துட்டேனே கடவுளே. எம்மா நீ வாழ வேண்டிய பிள்ளைம்மா, எனக்கு வயசான கிழட்டு பைய, வேண்டாம் விட்டுரு.
அது நீ சொல்லி தான் எனக்கு தெரியணுமா? கேரட்டு பயல மூஞ்சி பூரா கோடெல்லாம் இருக்கு. கோடு என்னனாலும் சொல்லிக்கிடுங்க. உங்க பொண்டாட்டி ஒரு விளங்காத பியாயி. என்கிட்ட ரோட்ல என்ன சண்டை போட்டா தெரியுமா?
சண்டை போட்டாளா? ஏன் அப்படி பண்ணுதா?
அவளை அடிச்சு தூக்கி வீசிட்டோம்ல. நான் யாரு சும்மா விடுவேனா?
ஏம்மா வேண்டாம்மா, ஒரு விளங்காதவ சூனியங்கனையும் வைக்கிறதுக்கு ஓடுவா.
அவ சூனியம் தான் வப்பா. நான் சூனியத்துக்கெல்லாம் சொந்தக்காரில.
என்னதுமா?
அது ரைமிங்ல அடிச்சு விட்டது. கடிதத்தை படிக்க கேளுங்க.
சரிம்மா படிச்சுட்டு போ. இப்படி ஒயாம என்னைய பார்த்தீங்கன்னா பார்க்கறவங்க தப்பா நினப்பாவ.
அதானே எனக்கு வேணும்.
இல்லம்மா இது வேண்டாம், சரியா விட்டுரு, இனி வராத.
ஆ, ஏன் மனசை வேதனைப்படுத்திட்டீர?
வேண்டாம்மா, இதெல்லாம் தேவையில்லாதது. உன் அழகுக்கும் அறிவுக்கும் உனக்கு ராஜா மாதிரி மாப்பிள்ளை கிடப்பான்.
அந்த ராஜாவே நீங்க தானையா? ஐயா ராஜா ஐயா. கடிதத்தை படிக்க மனசு மாறினா அப்புறமா நீங்க என்கிட்ட பேசுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. படிக்கட்டா?
படிமா.
ஐயா ஐயா ராமையா, என் மனசு கொள்ளடிச்சது நீர் ஐயா. மூஞ்சி பூரா கோடு விழுந்தாலும் நீர் என் மனசுல போட்ட கோடை அழிக்க முடியாது ஐயா. தினமும் உமரை நினைச்சு நினைச்சி சோறு தண்ணி இறங்கல ஐயா.
உமர் நினப்பிலே வாழும் இந்த சின்ன மனசுக்காரி சான்ஸ் ராணி. ஐயா எப்படி இருந்தது என் கடிதாசி?
பாவமாதாம்மா இருக்கு, வேண்டானுமா, இதெல்லாம் விட்டுரு.
இந்த கடிதத்தை உங்க பாதத்துல அர்ப்பணிக்கிறேன் ஐயா. போயிட்டு வரேன் ஐயா. உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஒரு ஆயிரம் ரூபாய் கேட்டு பார்ப்போம்.
என்னாச்சுமா?
ஒரே இருமலா இருக்கு. ஆஸ்பத்திரிக்கு போன ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தா கொடுங்களேன்.
அதுக்கு எதுக்கு ஆயிரம் ரூபா? நம்ம கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில ஃப்ரீயா தான் பார்க்காவ, அங்க போய் காட்டுமா.
எனக்கு அதெல்லாம் பிடிக்காது பத்துக்கிடுங்க. பிரைவேட்டுக்கு தான் போவேன். ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தா கொடுங்களேன்.
ஐயா என்கிட்ட காசு இல்லையம்மா, மாச கடைசியாச்சே.
அட பிச்சைக்கார பையன், ஆயிரம் ரூபாய் இல்லாமல் இருக்கா இவன்லாம் ஒரு பஞ்சாயத்து தலைவரா? அதிகமாக துட்டு துட்டுன்னு கேட்டால் கண்டுபிடிச்சிருவான், பேருவோம். பரவாயில்ல, ஏன்னா பணம் காசுக்கு ஆசைப்படுறவ கிடையாது. என்கிட்ட ஏகப்பட்ட லட்சக்கணக்கில் பணம் கிடக்கு. போயிட்டாரேன்.
லட்சக்கணக்கா வச்சிருக்கிறவ எதுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு கேட்கா? என்னமோ பார்க்க பாவமா இருக்கு.
ஏய் லதா, என்னடி இதெல்லாம்?
என்ன டீ போட்டு பேசிட்டு இருக்க?
ஆபீஸ் அக்கவுண்ட்ல இருந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கு போன் வாங்கியிருக்க. யார கிட்ட நீ வாங்கிட்டு இருக்க?
உன் சோழியை பார்த்துட்டு போ, எனக்கு எல்லாம் தெரியும். நான் எம்டிட்ட பேசிக்கிடுவேன்.
இரு, இப்பவே நான் எம்டி போய் காட்டுறேன்.
ஐயோ, இப்போ என்ன செய்ய? Sundari madam, Sundari madam please என்ன விட்டுருங்க விட்டுருங்க.
ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க? எந்திரி.
ஐயோ ப்ளீஸ் என்ன கேவலப்படுத்திடாதீங்க, விட்டுருங்க சுந்தரி மேடம்.
சாரி, என்கிட்ட கணக்கு கேட்டா நான் என்ன சொல்ல முடியும்?
எனக்கு ஒரு ஒரு வாரம் டைம் கொடுங்க. ஒரு வாரத்துக்குள்ள அந்த ஒரு லட்சத்தை நான் வச்சிருந்தேன். எனக்கு ரொம்ப ஆசையா இருந்ததுன்னு ஐபோன் வாங்கிட்டேன்.
நம்ம தகுதிக்கு மீறி எதுவும் வாங்கக்கூடாது. அதை முதல்ல மனசுல வச்சுக்கோ. எனக்கு வாங்க தெரியாமலா?
தெரியாம பண்ணிட்டேன். ஒரு வாரத்துல எனக்கு ஒரு லோன் வரும், குழு லோனு. அதை எடுத்து நான் எப்படியாவது கொடுத்துருந்தேன். தயவு செஞ்சு இப்போ வரைக்கும் சொல்ல வேண்டாம் ப்ளீஸ். உங்களுக்கு எஞ்சி கேட்குறேன்.
உனக்கு ஒரு வாரம் தான் டைம். அதுக்குள்ள நீ ரூபாயை கொடுக்கலன்னா நான் சார்ட்ட எல்லாம் உண்மையும் சொல்லிடுவேன்.
இனி எல்லாரும் முன்னாடி காலைல விழ வச்சுட்ட, என்ன கேவலப்படுத்திட்ட. நான் உன்னை எதுக்கு பழிக்கு பழி வாங்காம விடவே மாட்டேன். இந்த ஒரு லட்ச ரூபாயும் உன் அமலத்துக்கு நான் போட்டுருவேன்.
இந்தாங்கக்கா, இதுல நாலு பப்ஸும் மிச்சரும் இருக்கு.
ஆஸ்பத்திரிக்கு வர நேரம் ஆயிட்டு, சீக்கிரம் போகணும்.
ஏக்கா, நீங்க பஞ்சாயத்து தலைவருக்கு ப- தம்பி பொண்டாட்டி தானே?
ஆமாம் தம்பி, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் நர்ஸாக இருக்கேன். என் மவளுக்கு தான் பப்ஸ் வாங்கிட்டு போகிறேன்.
ஆ, நம்ம கடை பப்ஸ் சூப்பரா இருக்கும்.
அதனால தான் இங்கே வந்துட்டுருக்கேன். சரி போயிட்டாரேன்.
என்ன அந்த அக்கா ரூபா கொடுக்காம போகுது?
அது அப்பவே ஸ்கேன் பண்ணிட்டு என்ன இங்க வந்து நிக்க?
எங்க எனக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் அவசரமா வேணும்.
இருபதாயிரம் ரூபாயா?
ஆமாங்க, நாளைக்கு அச்சய திருதி, நகை வாங்கணும். எப்படியாவது கொஞ்சம் உருட்டி பரட்டி தாங்க. வாங்கினா நம்ம வீட்டில் நகை நிறைய சேரும்.
ஆமா சேருது. இங்க பேக்கரியே நஷ்டத்துல ஓட்டிக்கிட்டு இருக்குப்பா.
எக்க போவுமா?
ஐயோ, இவ வேற வந்துட்டால. ஒரு நிமிஷம் ரூபா கேட்டுட்டு இருக்கேன்.
சீக்கிரம் கேளுங்க, அடுத்து பாபு ஆபீஸுக்கு போய் நானும் கேட்கணும்.
இங்க இருங்க, எனக்கு எப்படியாட்டு இருபதாயிரம் ரூபா வேணும். நான் ஒரு ரெண்டு கிராம் ஏதாட்டும் நகை வாங்கணும். கொடுங்க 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 கொடுங்க.
பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க. காலையில இருந்து வெறும் இரநூறுவா தான் போனி ஆயிருக்கு.
கோணி கோணிலாம் எனக்கு தெரியாது, எனக்கு இப்போ வேணும்.
எரிச்சல கிளப்பாம ஓடி இருக்கீதா.
என்னட்டி இவர் இப்படி பண்ணிட்டு இருக்காரு?
ஏக்கா அவர் பயங்கரமாக முறைக்கா இருக்கா.
என் மடி நெட்ட காலம் எனக்கு கோவம் வந்துட்டு போலயே.
சரி வாங்க, எப்படியாவது பெரட்டுவோம். அடிச்சிட கிடிச்சிட போறாரு.
அதை எப்படி நடிக்க முடியும்? பேக்கரி எனக்கு வடிவமே வச்சு கொடுத்தது. இவர் நான் உப்புக்கு செப்பு வச்சிருக்கேன். தரமாட்டேக்கார பத்தியா?
அவர்கிட்ட இல்லை போலுக்கு. சரி வாங்க நம்ம போவோம்.
அப்ப நம்ம நகை வாங்க முடியாதா?
பாபுட்ட வாங்கி தரேன், அப்புறமா நீங்கள் நெட்டக்காலன்ட்ட வாங்கி தாங்க.
என்னட்டி நீயும் புருஷனும் நெட்டக்காலன்னு கூப்பிடுத?
நீங்கள் அப்படி தானக்கா சொல்லுவீங்க, அதை எனக்கும் வந்துட்டுக்கா. பெருசாக எடுத்துக்கிடாதீங்க. நம்மளாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று, அறியாத மண்.
நானே பிரெட் மாஸ்டருக்கு சம்பளம் கொடுக்காம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். இவனுக்கு இருபதாயிரம் ரூபா வேணுமா? இருபதாயிரம் ரூபா. கடைக்கு ஆள் வந்திருக்கு. என்னப்பா வேணும்? பிரெட் இருக்கு, ரஸ்க் இருக்கு, பப்ஸ் இருக்கு, என்ன வேணும்? பாம்பு இருக்கா? பாம்பு வேணும். இந்த ராணி புருஷம்லாம் இருக்கேன். பாம்பு இல்ல, ஓடு. உஸ் உஸ், நான் பாம்பு. ஓடு. இங்க வந்துட்டு நாக்கு நீட்டிட்டு பாம்பா, ஓடு. ஓ ஓடு. கடையில வந்துகிட்டு என்ன பண்ணிட்டு இருக்க? ஓ லூசு பைய. பாம்பு எந்த ஊர்ல ஊழ விடும்? ஊர் பூரா பைத்தியமா அலையுது. போயிட்டான் போயிட்டான்.
நல்ல வெயில் அடிக்கி துணியை காய போட்டுட்டு இங்கேயே பத்து நிமிஷம் நின்னோன்னா ஒரு நிமிஷத்துல காஞ்சிரும். சார் நமக்கே இப்படி வெயில தாங்க முடியலையே, ரோட்டோரம் வீடு இல்லாதவங்களாம் என்ன கஷ்டப்படுவாங்க பாவம். கவர்மெண்ட் ஏதாட்டும் உதவி செய்யணும். எம்மா உட்காரவே முடியலையே, என்ன சுடு சுடுது.
ஏக்கா என்ன வெயிலில் உட்காந்து கிடக்கீங்க?
ஏட்டி என்ன வெயில் அலையுதீங்க ரெண்டேரும்?
ஏக்கா வாங்கக்கா, உடனே நம்ம போவோம் நகை வாங்க.
நகை வாங்க எங்கிட்ட இருக்கேன் என்கிட்ட பைசா?
ஏக்கா நாளைக்கு அட்சய திருதி கண்டிப்பா நகை வாங்கியே திரும்ப வாங்க, ஏதாவது ஏற்பாடு பண்ணுவோம்.
எப்படி பண்ண முடியும் ஏதாவது?
ஏக்கா நான் ஒரு சூப்பர் ஐடியா சொல்லுதேங்க்கா. எல்லாரும் அவங்க கழுத்தில் கிடக்கிற செயினை கழட்டி அடகு வச்சிருவோம், அதில் போய் நகை வாங்கிடுவோம்.
என்ன இது கூறுகட்ட ஐடியா கொடுத்துட்டு இருக்க?
ஏக்கா நல்ல ஐடியாக்கா, அப்படி செய்வோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா கட்டி அந்த நகையை எடுத்துருவோம். இங்கேயும் நகை கிடைச்சிரும் ரெண்டு.
ஏட்டி அப்படிலாம் வாங்கணும்னு அவசியமே இல்லை.
ஏக்கா இந்த நாளில் வாங்கினா நிறைய நகை பெருகும்னு சொல்லியிருக்காவ, வாங்க நம்ம போவோம்.
எதையாவது சொல்லி என் மண்டையை கழுவிட்டே இருக்காளுவோ. இருங்க, இந்த துணி காஞ்சது உள்ள போட்டு வரேன்.
அதெல்லாம் அப்புறம் எடுத்துக்கலாம் வாங்க.
சி நல்ல துணி யாராவது தூக்கிட்டு போயிருவாவோ.
எது இந்த ஜீன்ஸ் உங்க மாவா பத்து வருஷமா போட்டிருக்கா, இதை தூக்கிட்டு போவாங்களோ? வாங்க வாங்கக்கா.
ஏக்கா போகிறத வழியில் அப்படியே பாபு ஆஃபீஸில் போய் துட்டு கேட்கணுன்னே உங்கள் எல்லாருக்கும் கிடச்சா வாங்கி தரேன்.
ஏய் ஜிங்லி,
என்ன திடீர்னு ஆபீஸ் பக்கம் வந்திருக்கீங்க?
ஏட்டி அச்சய திருதிக்கு நகை வாங்க போகிறோம், காசு கிடையாது. நான் அதை பாபுட்ட கேட்டு போகலான்னு வந்திருக்கேன்.
அவரே பாவம் டீ வாங்க என்கிட்ட தான் காலையில காசு வாங்கிட்டு போனாரு.
சரியா போச்சுப்போ. அப்போ என்ன செய்ய?
இது இப்ப முக்கியமாட்டி, வேற ஏதாவது வேலை போய் பாருங்க டீ. அதாம்மா நானும் சொன்னேன், இவ்வளவு கேட்காம என் மண்டையை கழுவுதாள், உனக்கு வாங்கினா நல்லது நல்லதா. என்னைக்கா நாளைக்கு தானே?
நாளைக்கு வாங்குறதுக்கு எனக்கே காசு சேர்க்க வேண்டாமாட்டி?
ஏன் நீயும் சேர்ந்துக்கோ வா. மதியத்துக்கு மேலே லீவ் போட்டு வா, போய் வாங்கிட்டு வருவோம்.
காசு எங்க இருக்கு?
இரு பாபு வரட்டும், இதுக்கு ஒரு வாரத்தை கேட்க.
என்ன நெட்டம்மா திடீர்னு ஆபீஸ்க்கு வந்திருக்க?
ஏ என் புருஷனை பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
காலையில தானே பார்த்தா, இப்போ எந்த நடிப்பு நடிக்கா?
நெட்டம்மா ஆபீஸ்லாம் இப்படி ஆடக்கூடாது.
ஏய், என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான். நெட்டம்மா, என்ன பண்ணிட்டு இருக்க?
பாபு பொண்டுட்டி ஒரு மெண்டலா, இது ஆஃபீஸ் ஃபுல்லாக சொல்லணும்.
ஏட்டி ஆடிட்டு கிடக்காது, எந்திரி.
பாபு மனுஷா, ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு இருபதுன்னு எவ்வளவு? நாலு இருபது எண்பது. அப்போ ஒரு எண்பதாயிரம் ரூபா தாங்க. என்ன டீ உளறிட்டு இருக்க? எண்பதாயிரம் ரூபாய்க்கு நான் எங்க போவேன்? நானே காலையில பத்து ரூபா சுந்தரி மேடம்கிட்ட வாங்கிட்டு போய் டீ குடிச்சிட்டு வந்தேன். பேங்க்லுக்கு எங்களை ஏதாவது கிடக்கும், ஆஃபீஸில் ஏதாவது எம்டி காசுல இருந்தால் ஒரு எண்பதாயிரம் ரூபாய் எடுத்து கொடுங்க. நாளை பின்ன போட்டுக்கிடுவோமே. ஏன் மட்டும் என் வேலைக்கு உழ வைக்கிற மாதிரியே பேசுத? நாளைக்கு அச்சய திருதி, தங்கம் வாங்கினா நல்லதுன்னு எல்லாரும் சொல்லிட்டு கிடக்காவ. யூடியூப்ல நிறைய பொம்பளைகள் அப்படி தான் சொல்லிட்டு இருக்கு. எனக்கு ஒரு இருபது, பங்கஜாக்காக்கு ஒரு இருபது, கீதாக்காக்கு ஒரு இருபது, சுந்தரிக்கு ஒரு இருபது, மொத்தம் நாலு இருபது எண்பது. ஒழுங்கா ஓடிரு. ஆபீஸ்ல வந்துக்கிட்டு அலப்பறை பண்ணிட்டு இருக்க. காசு தர முடியுமா முடியாதா? என்னை தூக்கி போட்டு மிதிச்சாலும் என்கிட்ட காசு கிடையாது. சி, உமருக்கு போய் பாட்டு படித்தேன் பாருங்க. என் புருஷன் தான் எனக்கு மட்டும் தானே, என் புருஷன் தான் எனக்கு மட்டும் தான் கிடையாது. யாருனாலும் எடுத்துக்கலாம், எனக்கு தேவையில்லை. சரி, முதல்ல இங்கேருந்து ஓடு, ஆஃபீஸில் வேலை கிடக்கு. ஏ சுந்தரி, வாரியா இல்லையா?
நான்லாம் வரல, நீங்க இடத்த காலி பண்ணுங்கம்மா.
ஏக்கா, நான் சொன்ன அதே ஐடியா தான். வாங்க, மூணு பேரும் அதையே பண்ணிக்கிடுவோம். நேரம் கட்ட நேரத்தில் வந்து எண்பதாயிரம் கொடு, ஐம்பதாயிரம் கொடுன்னு. வாங்க சுந்தரி மேடம், வேலையை பார்ப்போம்.
ஆ சரி சார். சார், லதா ஆஃபீஸ் காசு ஒரு லட்ச ரூபாய் எடுத்திருக்கா சார். ஏதோ ஃபோன் வாங்கிட்டாலாம். ஒன் வீக் டைம் கேட்டிருக்கா, அப்புறம் கொடுத்துருவாளாம். எம்டிக்கிட்ட சொல்ல வேண்டாம்னு காலில் விழுந்து கதறா.
சுந்தரி மேடம், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம வந்து விடவே கூடாது. நாளைக்கு நமக்கே பிரச்சனை ஆயிரும். வாங்க போய் சார்ட்ட உடனே சொல்லிடுவோம்.
இல்ல, ரொம்ப காலில் விழுந்து கதறினா.
இவளை பற்றி உங்களுக்கு தெரியாது, ஏகப்பட்ட கோல்மால் வேலை பார்த்துருக்கா. உடனே சொல்லிடுவோம், நமக்கு எதுக்கு வம்பு? நீங்கள் உடனே வாங்க.
Babu sir please, Babu sir please. Sundari Sundari மறுபடியும் உங்க காலில் வேணாலும் விழுதும் சுந்தரி.
பாபு சார் சீனியர் ஸ்டாஃப், அவர் பேச்சு தான் நான் கேட்கணும். நான் போய் சொல்ல போறேன்.
ஐயோ, இப்போ ஏதாவது ட்ராமா பண்ணி நிறுத்தணுமே. ஐயோ, எனக்கு மயக்கம் வருது.
பாபு சார், அவ மயங்கிட்டா.
ட்ராமா பண்ணுறான்னு நினைக்கேன்.
ஏ லதா, எந்திரி எந்திரி.